ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மீகா அதிகாரம் ஏழு இறைவசனம் பத்தொன்பது. அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். ஜெபம். இரக்கம் நிறைந்த தெய்வமே, எங்கள் பாவக்கரைகளால் நாங்கள் எங்கள் இதய கதவை பூட்டிக் கொள்ளாமலிருக்க உம் இரத்தத்தால் எங்களை கழுவும். நீர் எங்கள் தீய செயல்கள் அனைத்தையும் மிதித்து போடுவீராக. எங்கள் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றி என்றும் எங்களை வழிநடத்துவீராக. ஆமேன்.